ஐயோ, இந்த வெங்காயத்தெல்லாம் எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல சாமி. உரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இதை உரிச்சு குழம்பு வைக்கிறதுக்குள்ள நம்ம கண்ணு ரெண்டு பிதுங்கிக்கிட்டு வெளியே வந்துடும் போல இருக்குது. இந்த நேரத்தில் தான் இந்த ஆள் வெங்காய சாம்பார், வெங்காய தோசை இதெல்லாம் கேட்பான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு மூட்டை வெங்காயத்தை கொண்டு வந்து இந்த ஆளை உரிக்க வச்சா அதுக்கப்புறம் இனி வெங்காய தோசையோ இல்லை வெங்காயத்தையும் வாழ்க்கையில நினைச்சு பார்க்க மாட்டேது.
இங்கே இப்போ என்ன தோட்டத்துக்கு தானே போகணும், கிளம்ப வேண்டிதான். அப்பா வண்டி எடுத்துட்டு போறாரோ?
அடே பாத்து போடா, எங்கடா இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறவன்? என்ன இப்படி ஓடுறான்?
அப்பா அப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னையா? அப்பா இன்னைக்கு வெளியே எங்கும் போறீங்களாப்பா? இல்லையா, நம்ம தோட்டத்துக்கு தான், வெளியில எங்கும் போறதுக்கு வேலை இல்லையா? அப்பா இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு வண்டி வேணும், இன்னைக்கு மட்டும் நடந்து போறீங்களா? அப்படியா, எடுத்துட்டு போ, யார் வேண்டான்னு சொன்னா? ஆ சரிப்பா. என்னையா எங்க போகணும்? இல்லப்பா, காவியாவுக்கு நான் சேலையும் தாலியும் எடுத்து தரேன்னு சொல்லிட்டேன். அதை எடுத்து கொடுக்கணும்ல. இன்னைக்கு போனாதான் அதுக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸ் எல்லாம் தைக்க முடியும். அதான் நான் போய் எடுத்துட்டு வரலான்ட்டு இருக்கேன்ப்பா.
அதானே பார்த்தேன், என்னடா சுண்டல் சொற்றோட தெரியுதேன்னு பார்த்தேன். ம்
ஏயா கல்யாண செலவு தான் நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், இதை கூட நான் பண்ண மாட்டேனா? ஆ இல்லைப்பா, நான் எதுவுமே இங்கே நம்ம வீட்டிலேருந்து எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோங்கப்பா.
ம் ம்
இது உன் தங்கச்சி ஃபோன் பண்ணா, அண்ணனை தாலியெல்லாம் எடுக்க வேணான்னு சொல்லுப்பா, நான் தான் தாலியெல்லாம் எடுக்கணும், அதனால நானே எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டா. இல்லைப்பா, யார் எடுத்து கொடுத்தாலும் காவியாவுக்கு அது சொல்லு கடன் தான், அதனால தான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருப்பா, அதெல்லாம் உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. தாலின்றது தங்கச்சி வீட்டில் தான் எடுத்து கொடுக்கணும், இல்லை அக்கா இருந்தால் அக்கா வீட்டில் எடுத்து கொடுப்பாங்க. நீ எல்லாம் அது செய்யக்கூடாது, புரியுதா? சேலைக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோக்கு எடுக்கிறப்ப? ஒரு 30,000 ரூபாய்க்கு எடுக்கலான் இருக்கேன்ப்பா.
அவ வீடே 30,000 ரூபாய்க்கு கூட போவாது, அவளுக்கு 30,000 ரூபாயில சேலையா? ம்.
சரி, நான் வேணா காசு தரேன், மற்றதுக்கெல்லாம் நீ ஏற்பாடு பண்ணு. வேண்டாம்ப்பா, என்கிட்ட காசு இருக்கு, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் சங்கடப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் பையன் சொந்த காலில் நிற்கணும், சொந்த காசில் எல்லாமே பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான்னு நீங்கள் நினச்சி பெருமை தான் படணும், சரிங்களா? சரிப்பா, அப்புறம் உன் விருப்பம். சரி வாங்கப்பா, அப்படியே நான் உங்களை விட்டுட்டு அப்புறம் கதிர் வீட்டுக்கு வேற போகணும், அப்படியே போயிட்டு வந்துடுறேன். ம் சரியா, வா போகலாம்.
அப்பனுக்கும் பிள்ளைக்கும் வீட்டுக்கு 10 ரூபா செலவு பண்ண முடியல, மற்றவங்களுக்கு செலவு பண்றாங்களா செலவு.
அப்போல்லாம் காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாத்திரத்தெல்லாம் வாங்கி பரண் மேலே போட்டு பாதுகாத்ததுனால இப்போ அப்படியே இருக்குது. இல்லைன்னா இப்போ இந்த காலத்துல எல்லாம் இந்த பாத்திரம்லாம் வாங்க எம்புட்டு செலவாகும். நல்லா உப்பு, புளி, அப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி விளக்குனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இல்லையா கடையில் கொண்டு போய் அப்படியே பாலிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். இப்படி இருந்தாலும் பிள்ளைக்கு நான் சீர் கொடுக்கும்போது இதை அப்படியே எடுத்து கொடுத்துடலாம்.
இந்த ஆட்டுக்காரிக்கும் ஆட்டுக்காரி மவளுக்கும் வந்த வாழ்க்கையை பாத்தியா? ம்?
என்ன இந்த ஆடுங்கெல்லாம் இப்படி கத்துதுங்க? என்னன்னு தெரியலையே. எதுவும் பூச்சி பண்ணாங்க இது வந்துருச்சா? எதுவும் இப்படி கத்தாதே, இருங்கடா வாரேன். அட ஆடுங்களா கத்துதுன்னு பார்த்தோன்னே யாருன்னு பார்த்தா சம்மந்தியா? வாங்கம்மா, ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வர வேண்டியதானே?
வரதெல்லாம் இருக்கட்டும். என்ன கல்யாண வேலையெல்லாம் அமோகமா நடக்குது போல.
ஏதோ போயிட்டு இருக்குமா.
போறதெல்லாம் இருக்கட்டும். என் பையன் உன் பிள்ளைக்கு முகூர்த்த புடவையா 30,000 ரூபாய்க்கு எடுக்கிறானாமா.
ஐயோ அம்புட்டு செலவா? எதுக்குமா அம்புட்டு செலவு? வெறும் 500-300 எடுத்தா போதும்.
உன் வீடு கூட 30,000 ரூபாய்க்கு போகாது. ஆனா உன் புள்ள என் வீட்டுல வந்து வாழ்றதுக்கு இந்த கட்டுற புடவை 30,000 ரூபாய். அப்படியாப்பட்ட குடும்பத்துக்கு நீ என்ன சீர்சனத்தி செய்ய போற?
அம்மா அதான் நான் ஒரு 7 பவுன் வச்சிருக்கேம்மா, அதை போட்டுருவோம்மா.
7 பவுனு. என் பையனுக்கு ஊர் உலகத்துல பொண்ணு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க கிட்ட இருக்கிற நலபுலனை வித்தா கூட 100 பவுன் வாங்கலாம். அம்புட்டு நலபுலம் கிடக்குது, சொத்து சோகம் கிடக்குது. அப்படியாப்பட்டவனுக்கு 7 பவுன் போட்டா ஊர்ல இருக்க சாதி சனம் எங்களை மதிக்குமா?
ஏற்கனவே நான் பேசினது தானேங்க.
ஏற்கனவே உன் புள்ள ஓடி போனவ, அதுவே பேரு அசிங்கம் தான்.
ஏங்க இப்படி பேசுறீங்க? என் பொண்ணு என்ன உங்க பையன் கூட தானே வந்தா?
இங்க பாரு, அதெல்லாம் வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்காத. என் பையன் அவ்வளோக்கு எடுக்கிறேன்னு சொல்றான். முடிஞ்ச அளவுக்கு என் பையனுக்கு ஒரு 15-20 பவுனாவது வேணும். ஆனால் உன் வீட்டில் இருக்கிறதுக்கு அதெல்லாம் போட முடியாதுன்னு தெரியும். அதனால என் பையனுக்கு ஒரு 3.75 லட்சத்தில் ஒரு பைக் வாங்கி கொடு. ஏன்னா வண்டி இல்லாமல் அவன் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கான். என் புருஷன் வண்டி எடுத்துக்கிட்டு போகிறான் வாரான். அதனால ஒரு வண்டி வாங்கி கொடுத்துரு.
3.75 லட்சத்துல வண்டியா?
ஆமா, உன் புள்ள என் வீட்டுக்கு வந்த சொத்து சொகெல்லாம் உன் பிள்ளைக்கு தானே. அப்படி இருக்கும்போது ஒரு 3.75 லட்சம் செலவு பண்ண மாட்டியா நீ?
சரிங்கம்மா.
அப்புறம் வீட்டில் படுக்கிறதுக்கெல்லாம் மரக்கட்டில் வேற இல்லை. அவங்க ரெண்டு பேரும் மரக்கட்டில தான் படுப்பாங்க. ஏன்னா இப்போ வேற குளிர் பனி அது இதுன்னு எல்லா இதுவும் வந்துருச்சு போ. அதனால கீழே எல்லாம் படுக்க முடியாது. நல்லா அந்த பஞ்சு மெத்தை இருக்கும் பார்த்தியா,
ம் சரிங்கம்மா.
இலவ மஞ்சில் மெத்தை வாங்கிக்க. நல்லா தேக்கு மரம், சந்தனக்கட்டை மரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மரத்தில் நல்லா ஒரு கட்டில் வாங்கிக்க.
சரிங்கம்மா,
இப்போ பாரு, சரி சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் செய்யலைன்னு வச்சுக்க, அப்புறம் வாம்புள்ளைக்கு தான் குடைச்சல். சரியா? ஆனால் வாம்புள்ள என் வீட்டில் வந்து வாழணும்ல. ஆ, வாழணுமா வேண்டாமா?
நான் செய்கிறேங்க.
ம் சரி வாரேன். நான் கேட்ட எதையுமே உன்னால் செய்ய முடியாதுடி. அப்புறமேட்டுக்கு உன் புள்ள வரட்டும் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் இருக்குடி நான் குடுக்குற குடைச்சல்ல இந்த வீடு வேணாம் இந்த குடும்பமும் வேணான்னு பிச்சுக்கிட்டு ஓடுவா. அப்போ இருக்குடி உங்களுக்கு. என் வீட்டுக்கே உன் பிள்ளைய மருமவளாக்குறியா? ம், இந்த ஒன்றுத்துக்கு இல்லாத வீட்டிலேருந்து மருமவ எனக்கா? என்ன ஆட்டம் கட்டுறேன்னு பாரு.
அட கடவுளே, நானே இப்போதான் இந்த பழைய பாத்திரத்தெல்லாம் இது பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா இவங்க திடீர்னு வண்டி வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலையே. இருக்கிற காசுலேயும் அவ்வளோலாம் இல்லையே.
அம்மா காப்பாத்துமா அம்மா.
ஏண்டா இப்பதான் உனக்கு அம்மா தெரியுதாடா? எத்தனை நாள் இங்க உள்ள கிடந்த, ஒரு தடவை அம்மா வந்து எட்டி பார்த்திருப்பியா? உனக்கு தான் எவ்வளவு செஞ்சிருப்பேன் நன்றி கெட்டவனே.
இதுதான் நீ வளர்த்த வளர்ப்போட அடையாளம்.
நாங்களாம் பிள்ளைங்களுக்காக ராத்திரியும் பகலுமா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பிள்ளைங்க கூட இருக்க முடியலன்னு அம்புட்டு வேதனையில இருக்கோம். ஆனா நீங்க பிள்ளைங்க கூடயே இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர லட்சணமா இதெல்லாம்?
என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொன்னேன்.
ஏண்டா நான் எதுக்குடா உன்னை காப்பாத்தணும்? இல்ல நீயே சொல்லு பாப்பா. பெத்தவ உள்ள கிடந்தா கூட பரவாயில்ல, எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்க. நான் என்ன அவ்வளவு கேவலப்பட்டவளாடா?
என்னை வெளியே கூட்டிட்டு வர போறியா இல்லையா? ஏய் என்ன? அம்மா காப்பாத்துமா.
இல்லடா, நீ வெளியே வந்தாலும் உருப்படியா இருக்க மாட்டடா. நீ உள்ளேயே இரு, உள்ளேயே இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே நல்லது.
ஜான்சி, லிங்கத்துக்கிட்ட இருந்து இவன் ஆட்டையை போட்ட இந்த நகை பணம் இது எல்லாமே வந்துட்டு இதுல ஒரு 3 லட்சம் 5 லட்சம் பக்கம் இவன் செலவு பண்ணியிருக்கான். அது போக அவன் ஒரு வீட்டுல என்னென்னலாம் இருந்துச்சுன்னு பாருங்க, அதெல்லாம் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ம் சரிங்க சார். சார், லிங்கத்தை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சார் பண்ணட்டும்? என்னது அட்மிட் பண்ணியிருக்காங்களா? அவருக்கு என்ன ஆச்சு
எல்லாம் நீ வச்ச வினைதான்.
சார்? என்ன சார் சொல்றீங்க?
ஏமா நீ பாட்டுக்கு செய்வனே வைக்கிறேன் அதை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு வச்சுப்புட்ட. இப்ப அந்த மனுஷன் சாவ பொழைக்க கிடக்குறான். இழுக்க இழுக்க ரொம்ப இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அந்த ஆளுக்கு. அதனால ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டாங்க. முடியுமா முடியாதான்னு தெரியல. அதுதான் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சார், நான் அவரை பார்த்து ஒரு தடவை மன்னிப்பு கேட்கணும் சார். அவருக்கு நான் மறுபடியும் எந்த துரோகமும் பண்ண மாட்டேன் சார்.
ஏமா அவர் உன்னை பாப்பாரா என்னன்னு கூட தெரியல. சும்மா ஏன் தேவையில்லாத ரிஸ்க்கு? அதான் உள்ள உன் பையன் வந்துட்டால அவனை திருத்தி அனுப்புறேன், நீ எங்கேயாவது போய் பொழைச்சுக்க.
இல்லை சார், நான் பண்ணின பாவத்துக்கு மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு நான் போயிடுறேன் சார். சார், சுந்தரி வந்திருக்காங்க.
ஆ சுந்தரி வாமா.
சுந்தரி அக்கா, என்ன மன்னிச்சிருங்க அக்கா. உங்களுக்கு நான் பண்ணின பாவம் தாங்க இப்ப எனக்கு வந்து விடிஞ்சு போச்சு. ஏய், இப்ப எதுக்கு அலற? எந்திரி, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, விடு. இல்லக்கா, அன்னைக்கு நீங்க உதவின்னு சொல்லிதான் என்கிட்ட காசு கொடுத்தீங்க. ஆனா நான் காசை பார்த்தோனையும் பேராசைப்பட்டு மொத்தத்தையும் நம்மளே வச்சுக்கணும், யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு உங்களை தவிக்க விட்டேங்க. இப்ப அந்த பாவத்தை இப்ப என் பையன் ரூபத்துல எனக்கு வந்து விடிஞ்சு போச்சு. தப்பு பண்றது மனுஷங்களோட இயல்பு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒருத்தர் எப்ப வேணாலும் மாத்தும்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன மாத்திருச்சு, அந்த மாதிரி நீயும் திருந்திருவ. அக்கா, உங்ககிட்ட இருந்து வாங்கினதை நான் இங்க சார் கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. சரி சரி, அழாத, ஒன்றும் இல்லை, சரியா?
வெல்டன் சுந்தரி, இந்த மாதிரி தான் இருக்கணும்.
Thank you sir.
நான் கூட இந்த அளவுக்கு நீ மாறுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
மாற்றம் ஒன்று தான் மாறாதுல சார். எப்படியோ எல்லாம் திருந்தினீங்கன்னா அதுவே போதும் எங்களுக்கு.
நம்ம சுந்தரி, அவங்க வாங்கி போட்ட இடத்தோட பத்திரம் இத உன்னோட பேர்ல மாத்தியாச்சு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றியே எனக்கு சொல்லாத, அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்களால மட்டும்தான் இது கிடைச்சிருக்கு. இல்லைன்னா இது எதுவுமே இப்போதைக்கு கிடைச்சிருக்காது. கஷ்டப்பட்டு வந்ததை எல்லாத்தையும் இந்த அம்மா கொடுக்க வச்சிருச்சு. இதெல்லாம் அம்மாவா? இதெல்லாம் அம்மான்னு சொல்றதுக்கே கேவலம்.
ரொம்ப நன்றி தங்கம். எப்படியோ கஷ்டப்பட்டது கிடைச்சிருச்சு. கஷ்டப்பட்டு உழைச்சது எப்பயும் விட்டு போகாதுக்கா, அதான் உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
சரி சுந்தரி, இனிமே நீ உன் இஷ்டம் போல இருக்கலாம். எங்க வேணாலும் போய் இருக்கலாம்.
சார், எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் சார்.
சொல்லுமா சுந்தரி, என்ன விஷயம்?
சார், தயவு செஞ்சு என்னை வெளியே எது போயிடுன்னு சொல்லாதீங்க சார். நான் உங்கள் வீட்லேயே இருக்கிறேன் சார். பாப்பா கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
என்னம்மா பேசிட்டு இருக்க? உனக்குன்னு ஒரு வீடு, உனக்குன்னு எல்லாமே நீ வரப்போகுது. அப்புறம் எதுக்கு நீ அங்க வந்து ஒரு வேலைக்காரங்களா இருந்து கஷ்டப்படணும்?
இல்லை சார், போகிறதுக்கு போக்கடம் இல்லாத போது நீங்கள் தான் சார் எனக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க. எனக்கு பாப்பா கூட பழகுனதுக்கப்புறம் எனக்கு பாப்பா விட்டு வர மனசு இல்லை சார். குடும்பம் சின்ன வயசுல இருந்து இல்லாமல் பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன் சார். நான் பாப்பா கூட இருக்கும்போது என்னை அறியாமல் என் குடும்பத்தோடு இருக்க மாதிரி ஒரு உணர்வு சார். எப்படியாவது என்னை இங்கேருந்து அனுப்பிடாதீங்க சார்.
சரிம்மா. சரி, நீ அங்கேயே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. போதுமா?
ரொம்ப நன்றி சார்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க சார். தங்கம், உனக்கு எப்போ எந்த உதவி வேணாலும் என்கிட்ட கேளு, நான் உதவி பண்ணுறேன். சரியா? ம் சரிங்கக்கா. சார், நான் அவரை பார்க்கணும் சார். அதுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார்.
மா, அவங்க இருக்க ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ தெரியும் சார்.
சரி, லொக்கேஷன் எனக்கு ஷேர் பண்ண சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ okay sir.
சரி, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கம்மா, போலாம்.
ஆ okay sir.
ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இவ்வளோத்தையும் அவங்கிட்டே திருப்பி கொடுக்குறேன்னு சொல்ற.
டேய், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது கிடையாதுடா. இது அந்த ஆளோட பணம், அது அவருக்கு தான் போய் சேரணும்.
பாரு, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. பெத்த பையனுக்கு தான் ஒரு 10 ரூபாய் சேர்த்து வைக்க பிரயோஜனம் இல்லாத ஒரு தாயா இருந்த. கஷ்டப்பட்டு நான் எடுத்துட்டு போனதையும் இப்படி மாட்டி விட்டல உன்னைய.
நீ என்ன பண்ணாலும் சரிடா, நான் இனிமே மாற போறது இல்லடா.
இங்க பாரு, நான் மட்டும் வெளியே வந்தேன்னு வையே, என் கையால தான் உனக்கு எல்லாமே.
முத தடவை இந்த வீட்டை விட்டு போனோம். அப்ப கூட இந்த அளவுக்கு வலி இருந்துச்சான்னு கேட்டா தெரியல. ஆனா இப்ப ரொம்ப வலிக்குது. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சேன். அப்ப கூட நீங்க இந்த வீட்டை விட்டு என்ன போக விடல. எங்கிட்ட போனாலும் இங்கே சுத்தி சுத்தி என்னை கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா இன்னைக்கு இந்த வீட்டை மொத்தமா இன்னொருத்தர் கையில கொடுத்துட்டு கிளம்ப போறாங்க.
இருங்க, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். அம்மா, அம்மா, என்னம்மா இங்க உட்காந்துருக்கீங்க? வாங்க போலாம்.
என்னால இந்த வீட்டை விட்டு வர முடியலடா.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? கொடுத்தாச்சுமா, புரிஞ்சுக்கோங்க, வாங்க.
இல்லடா, ஒவ்வொரு தடவையும் இந்த வீட்டை விட்டு போகும்போதெல்லாம் உங்க அப்பா நம்மள இந்த வீட்டை விட்டு போக விட மாட்டாருடா. ஆனா இப்ப அவரால கூட ஒண்ணும் செய்ய முடியாது இல்லடா.
விடுங்கம்மா, பாத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு வீட்டை நான் கட்டி கொடுப்பேம்மா.
என்னங்க புள்ளைய புடிங்க, நான் உள்ள போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
கொடு.
புடிச்சுக்கோங்க, வந்துடுறேன். அம்மா அழாதம்மா, என்ன மன்னிச்சிடம்மா. உனக்கு இந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு தெரியுமா. அதனால தான் நான் வேற பக்கம் கடன் வாங்கலான்னு சொன்னேன். நீ தான் கேட்கவே இல்லை. இல்லைம்மா, அப்போ பிள்ளைய காப்பாற்றணும்னு கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ இதை விட்டு வர்றதுக்கு மனசே வரல. என்னதான் நம்ம வாடகை வீட்டிலே இருந்தாலுமே அந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது அந்த வீட்டை எங்கிட்டாவது போகும்போது வரும்போது பார்த்தாலும் அதில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு தடவை கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போவோம். அதே மாதிரி தான் சொந்த வீடு, அதை பார்த்து பார்த்து நம்ம உருவாக்கியிருப்போம். அந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே வரும்போது அதனோட எல்லா ரணங்களும் இன்பம் துன்பம் எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துட்டு போதுமா. அம்மா கண்டிப்பா சொல்றேம்மா, நானும் தம்பியும் உனக்கு மறுபடியும் வீட்டை வாங்கி கொடுப்போம். இல்லையா இதே மாதிரி அப்பாவோட நினைவுகள் கலந்த ஒரு வீட்டை கட்டி கொடுப்போம். வாமா போலாம் போலாம்.
அங்க இருக்கோம்மா உன் பிள்ளைங்க. உன்னை மறுபடியும் நாங்க சொந்த வீட்டுல வைப்போம்மா. வாமா போலாங்களா அத்தை?
போலாங்க மாப்பிள்ள.